புதுக்கோட்டை மத்திய கூட்டுறவு வங்கியின் கரம்பக்குடி சரக மேற்பார்வையாளர் சையது முகமது சக்கரியா தாக்கப்பட்டதை கண்டித்தும் தாக்கிய நபரை கைது செய்ய வலியுறுத்தியும் புதுக்கோட்டை கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகம் முன்பாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்பார்வையாளரை தாக்கிய நபரை கைது செய்யாவிட்டால் சங்கத்தின் சார்பாக போராட்டம், சாலை மறியல், உண்ணாவிரதம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், மேலும் எங்களது கோரிக்கைகளை தமிழக முதல்வர், கூட்டுறவுத்துறை அமைச்சர், கூட்டுறவு செயலர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முழக்கம் எழுப்பினர்.
மத்திய கூட்டுறவு வங்கி பணியாளர் சையது முகமது ஜக்கரியாவை தாக்கிய நபரை கைது செய்.
உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய்.
ஒற்றுமை புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து பணியாளர்கள் தொழிற்சங்கம்
கூட்டமைப்பு வாழ்க. வெல்லட்டும் வெல்லட்டும், மாவட்டம் தழுவிய போராட்டம் வெல்லட்டும். திரு சையது முகமது ஜக்ரியாவை தாக்கிய நபரை கைது செய். கொலை வெல்லட்டும், மாவட்டம் தழுவிய போராட்டம் வெல்லட்டும்.
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக ஓங்குக, தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக ஓங்குக.
அரசு திட்டங்களை நிறைவேற்றும், அரசு திட்டங்களை நிறைவேற்றும் மத்திய வங்கி ஊழியரை தாக்கியது நியாயம்தானா? தாக்கியது நியாயம்தானா? உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். காவல்துறையே, காவல்துறையே, கூட்டுறவுத்துறையே, கூட்டுறவுத்துறையே, கைது செய், கைது.